அதாவது இவங்களோட கொள்கை நோக்கம் என்னன்னா திமுக வீழ்த்துறது. ஆனா அதை பண்றது இல்ல. இவங்க என்ன பண்றாங்கன்னா அதிமுகவை நோக்கி நோக்கி அம்பு விட்டுக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் டார்கெட்டு. இப்ப எனக்கு சமீபமா பேப்பர் படிக்கும் போதோ டிவி எல்லாம் பார்க்கும்போது முதலமைச்சர் யார், எடப்பாடி பழனிசாமி அவர்களா இல்ல ஸ்டாலின் அவர்களான்றே மறந்து போயிடுச்சு. அண்ணன் ஸ்டாலின் பண்ணு ஃப்ரீயா இருக்காரு. மெஸ்ஸி ரொனால்டோ கிட்ட பால் கச்சா எப்படி ஃபுட்பால்ல அவங்களே பத்தை போட்டு எத்தனை போய் கோல் அடிப்பாங்க, அந்த மாதிரி இருக்குது. இவங்க என்னன்னா இவங்களுக்குள்ளேயே கபடி, இந்த நண்டு எப்படி காலை வலிச்சு விடுமோ அந்த வேலையை பண்ணி, அது காரணம் பாஜக தான் இருக்கும், பாஜகவும் இருக்கும், பாஜக தான் இல்லை.
இல்ல, அதுக்கு காரணம் பாஜக தானே சொல்றாங்க.
ஏன் பாஜக வண்டி தானே? டிடிவி தினகரன் இதெல்லாம் தெரியாதா அவருக்கு? இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டாரா? ஓபிஎஸ் அவர்களுக்கு கேஸ் போட தெரியாதா? இப்போ எல்லாரும் போய் போய் பார்த்துட்டாங்க டெல்லிக்கு. இப்போ செங்கோட்டையனுக்கு வாய்ப்பு, அதனால அவரு போய் பார்க்குறாரு. இதுல ஒரு சில பேர் முன்னாடி முயற்சிலாம் பண்ணாங்க. அதுவும் செங்கோட்டையன் என்ன சொல்றாரு பாருங்க, நான் வண்டியா போனேன் வேலுமணி கூட தான் போனாரு. அப்புறம் வேலுமணி கிட்ட போய் போட்டா நான் வண்டியா போனேன் தங்கமணி கூட தான் போனாரு. தங்கமணி போட்டு விட்டா நான் வண்டியா போனேன் சி வி சண்முகம் கூட தான் போனாரு. அதாவது அதுதான், ஓ எல்லாரும் போறீங்களா, சரி போனால் ஃபர்ஸ்ட் பதவியை பறி, இனிமேல் யார் போறீங்க பாக்குறேன் அப்படின்ற மாதிரி எடப்பாடி. அவர் வந்து சிமெண்ட்டு காங்கிரீட்டு ஜல்லி எல்லாம் போட்டு அந்த பதவியில உக்காண்டாருங்க எடப்பாடி பழனிசாமி. பதவியை காலி பண்ணி தர மாதிரி இல்லை. இன்னொன்னு, தோத்தவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த பதவியை கொடுத்துரு, விட்டு போயிடு.
சரிப்பா,
தோத்தவங்க கேட்கும்போது ஜெயிச்சவங்க எப்படி விட்டு கொடுத்துட்டு போவாங்க?
அவர் ஸ்ட்ராங்கா உட்காந்துட்டாரு சார்.
ஆ
ஆனா அதிமுக கொஞ்சம் உதிருதே.
ஆ அங்கதான் கரெக்டான கேள்வி கேட்டீங்க. அதிமுக திமுக ஃபர்ஸ்ட் அது என்ன மாதிரியான கட்சின்றதை பார்க்கணும். அந்த கட்சிகளுக்கு எப்பெல்லாம் பிரச்சனைகள் வந்திருக்கோ அந்த தொண்டர்கள் வந்து அந்த கட்சியை விட்டது கிடையாது. தொண்டர்கள் ஒன்று சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னார் தான் தலைமை, இன்னார் தான் ஆளுமைன்னு தூக்கின்னு வந்து முதலமைச்சராக உட்கார வச்சாங்க. அப்படிதான் கலைஞரை மக்கள் தொண்டர்கள் உருவாக்கி உட்கார வச்சாங்க. அப்படிதான் எம்ஜிஆர் அவர்களை அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் உட்கார வச்சாங்க. அப்படிதான் அம்மையார் ஜெயலலிதா உட்கார வச்சாங்க. அதிமுகவுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வந்திருக்கோ அந்த தொண்டர்கள் வந்து, அதிமுகவுக்கு இது புதுசு கிடையாது. எம்ஜிஆர் மறைவப்போ ஒரு பிரச்சனை வந்தது, அம்மையார் ஜெயலலிதா மறைவப்போ ஒரு பிரச்சனை வந்தது, அம்மையார் ஜெயிலுக்கு போனப்போ ஒரு பிரச்சனை வந்தது. அப்பெல்லாம் வந்து தொண்டர்கள் வந்து அந்த ஏ பி சி டி நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நாலு பேரை நமக்கு உண்டான தலைவர் யாரு அப்படின்னு அதிமுக தொண்டர் முடிவு பண்ணிட்டாங்கன்னா சீன் முடிஞ்சுது. இதுல அவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது. நான் என்ன நினைக்கிறேன்னா அப்படி ஒரு ப்ராசஸ் வந்து நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குன்ற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி கோர்ட்டு அமித்ஷா போய் பார்க்கறது அங்கே போய் பார்க்கறதெல்லாம் பார்க்காம மக்களை போய் பார்த்துட்டு இருக்காங்க. தொண்டர்களை வந்து எழுச்சி, இன்னைக்கு அவங்க பயணத்துக்கு பேர் என்னது, எழுச்சி பயணம்ன்றாங்க. யாரை அவங்க ஃபர்ஸ்ட் குஷிப்படுத்துறாங்க? தொண்டர்கள்லாம் வா, நாலு ட்ரம்ஸு வேட்டு பிரச்சாரம், திமுக எதிர்ப்பு, நாங்கள் திருப்பி வருவோம், வந்தா இதை செய்வோம் அப்படின்றது மக்களோட கலந்துரையாடல், தொண்டர்களோட கலந்துரையாடல். இந்த தொண்டை வந்து எனக்கு உண்டான தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு நினைச்சிட்டாப்லனா அப்ப என்ன ஆகும்? பிரச்சனை சரியாயிடும்ல. அப்படிதானே ஒவ்வொரு கட்சியும் பண்ணோம். இவங்க யாருமே அதை பண்றது கிடையாது.